இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்து எத்தனை முறை தரிசனமானார் என்று நாம் வேதாகமத்திலே பட்டியலிட்டு பார்க்கும் பொழுது, மகதலேனா மரியாள் முதற்கொண்டு பவுல் அப்போஸ்தலன் வரைக்கும் 12 முறை ஆண்டவர் தரிசனமானார். எத்தனை முறை? 12 முறை. 40 நாளளவும் தம் ஜனங்களை உருவாக்க நினைத்த ஆண்டவர் அவர்களோடு 12 முறை அவர் தரிசனமாகி தான் இருக்கிறவராக காண்பித்தார். பரிசுத்த பவுல் 1 கொரிந்தியர்கள் நிருபத்திலே அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை தரிசித்தவர்களில் இன்றும் இங்கே அநேகர் உயிரோடு இருக்கிறீர்கள் என்று எழுதுகிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து எத்தனை பேருக்கு தரிசனமானார்? பெண்கள், 12 அப்போஸ்தலர்கள், இன்னும் அவரை சுற்றி இருந்த கூட்டத்தார். இன்னும் பரிசுத்த பவுல் சொல்கிறார் 500 பேருக்கு மேலான மக்களுக்கு என்று எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து பிறந்ததற்கு பிற்பாடு முதல் முதல் எழுதப்பட்ட திருமறையில ஒரு பகுதி, புதிய ஏற்பாட்டு பகுதி, 1 தெசலோனிக்கேயர், 2 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் தான் முதலாவது எழுதப்பட்டது. கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்து ஒரு 15 ஆண்டுகளுக்குள் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் 1 தெசலோனிக்கேயர் புத்தகம். அதை தொடர்ந்து எழுதப்பட்ட புத்தகம் தான் 1 கொரிந்தியர் புத்தகம். இதற்கு பிற்பாடுதான் நற்செய்தி புத்தகங்கள் எல்லாம் எழுதப்படுகிறது. அப்போ அந்த பரிசுத்த பவுல் எழுதிய புத்தகங்கள்ல 15 ஆண்டுகளுக்குள்ளாக இந்த உயிர்த்தெழுதலை கண்ணார கண்ட 500க்கு மேற்பட்ட ஜனங்கள் உயிரோடு இருந்தார்கள் என்பது ஒரு உண்மை. எனவே இந்த உயிர்த்தெழுதலை குறித்த செய்தி வேகமாக பரவியது. பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன், ஒரு தலைவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை பின்பற்றுகிற கூட்டம், அவரை மரித்த பிற்பாடு அந்த இயக்கம் தோல்வியை நோக்கியே செல்லும். அவருடைய மரணத்திற்கு பிற்பாடு ஏன் வைராக்கியம் கொண்டு செயல்பட்டார்கள் என்றால் அவருடைய உயிர்த்தெழுதலை கண்ணார கண்டதினால் மாத்திரமே. இல்லை என்றால் ஒரு மனிதன் மரித்து 15 ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு மாபெரும் கூட்டம் அவர்தான் இந்த உலகத்தின் தெய்வம் என்று ஏற்றிருக்க சரித்திரத்திலே வாய்ப்பே இல்லை. எனவே பரிசுத்த பவுலின் காலத்திலே இயேசுவின் தரிசனத்தை கண்ட, நேரடியாக அவரை தொட்டு பார்த்த, அவரை உணர்ந்து கொண்ட அந்த 40 நாளளவும் மீண்டும் மீண்டும் ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்தார் அல்லவா, அதில் தொடப்பட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் அந்த நிருபத்தை எழுதும் பொழுது உயிரோடு இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இந்த உயிர்த்தெழுதலின் செய்தி நமக்குள்ள எப்படிப்பட்ட நன்மைகளை தருகிறது என்பதை உங்களோடு இந்த காலை நேரத்தில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, உயிர்த்தெழுதலில் கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் நாம் கடந்த கால பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்பட்டு நாம் பரிசுத்தர்களாய் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம் என்ற செய்தியை நமக்கு கொடுக்கிறது. நெப்போலியன் போனபார்ட் ஒரு மா மன்னனாக தோன்றினார். நெப்போலியன் காலகட்டத்திலே அவருக்கு அஞ்சாத அரசர்கள் கிடையாது. இங்கிலாந்து தேசமே அதிர்ந்தது நெப்போலியன் மாமன்னனை குறித்து. ஆனால் இந்த நெப்போலிய மன்னனை இங்கிலாந்து தேசத்திலே எதிர்த்த ஒரு மகா பெரிய ஒரு இளவரசர் வெலிங்டன் என்று அழைக்கப்படுகிற இளவரசர். யுத்தம் நடைபெறுகிறது. இங்கிலாந்து மக்கள் அச்சத்தோடு இருக்கிறார்கள். நெப்போலிய மாமன்னனை தோற்கடிப்பது எளிதான காரியம் கிடையாது. நெப்போலியன் ஜெயித்து விட்டால் நம்முடைய மக்கள் அத்தனை பேருமே சாக வேண்டியதுதான் என்று இங்கிலாந்து தேசமே மிகவும் வேதனையோடு இருக்கிறது. அப்படிப்பட்ட வேளையிலே ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. வெலிங்டன் டிஃபீட்டட், வெலிங்டன் தோற்கடிக்கப்பட்டார் என்ற செய்தி. இங்கிலாந்து மக்கள் அனைவரும் கூக்குரலிட ஆரம்பித்தார்கள். இன்னும் சில நிமிடங்களிலே நெப்போலியன் படைகள் இங்கிலாந்து தேசத்துக்குள்ளே வந்துவிடுமே, எங்கள் தேசத்தை சூறையாடி விடுவார்களே என்று அவர்கள் வேதனைப்பட்டார்கள். ஆனால் பின்னால் இன்னொரு வார்த்தை வந்தது. என்ன செய்தி என்றால், வெலிங்டன் டிஃபீட்டட் எனிமி, வெலிங்டன் நெப்போலியனை தோற்கடித்தார் என்ற அந்த முழுமையான செய்தி அதற்கு பின்னால் தான் வெளிவந்தது. அழுது கொண்டிருந்த மக்கள் அனைவரும் ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தார்கள். ஒருவேளை சிலுவையிலே ஆண்டவர் தொங்குகிற வேளையிலே அவன் பிசாசின் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டு, ஆண்டவர் பிசாசின் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டு அவர் சிலுவையோடு போராடி கொண்டிருந்த அந்த சிலுவையின் மரண வேளை, அவர் சிலுவையிலே தொங்கிய வேளையிலே வெளிவந்த செய்தி என்ன தெரியுமா? ஜீசஸ் டிஃபீட்டட், இயேசு கிறிஸ்து தோற்கடிக்கப்பட்டார், இயேசு கிறிஸ்து தோற்றுவிட்டார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அத்தனை பேரும் தோற்று போனார்கள். எல்லாரும் ஒருத்தர் கூட சிலுவைக்கு முன்னால் இருக்கல, எல்லாரும் ஓடி போய்விட்டார்கள். இயேசு கிறிஸ்து தோற்கடிக்கப்பட்டார், தோற்கடிக்கப்பட்டார் என்பதுதான் செய்தியாக இருந்தது. ஒருவேளை நரகத்துல ஒரு பெரிய ஒரு விருந்து நடந்திருக்கும் அப்படின்னா எனக்கு நடந்திருப்பீங்க? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட நாள்ல தான் நரகத்திலேயே ஒரு பெரிய விருந்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் ஜீசஸ் டிஃபீட்டட். ஒரு இயேசு கிறிஸ்துவ கல்லறையில கொண்டு வைக்கும் பொழுதும் அந்த செய்தி எப்படித்தான் இருந்தது? இயேசு கிறிஸ்து ஜீசஸ் டிஃபீட்டட், அவர் தோற்கடிக்கப்பட்டு விட்டார் ஐயா. இத்தனை ஆண்டுகள் வைராக்கியமாய் ஆண்டுடைய வார்த்தைகளை போதித்தவர், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பியவர், நான் தான் ஆண்டவரின் குமாரன் என்று பறைசாற்றியவர் தோற்றுவிட்டார் என்று எல்லாரும் தங்கள் கைகளை கழுவிக்கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் உயிர்த்தெழுதல்தான் இன்னொரு வார்த்தையை சொன்னது, ஜீசஸ் டிஃபீட்டட் சாத்தான்.
Jesus defeated enemy. Jesus defeated sin. நம்முடைய பாவத்தையும் சாத்தானையும் நமக்கு எதிரடையாக இருக்கிற சத்துருவையும் ஆண்டவர் ஜெயித்தார் என்ற செய்தி உயிர்த்தெழுதலில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஆண்டவராகிய சிலுவை மரணம் நம்முடைய பாவங்களுக்காக அவர் ஒப்புக் கொடுக்கப்பட்டார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்முடைய சகல பாவங்கள், நம்முடைய கடந்த கால பாவங்கள், நிகழ்கால பாவங்கள், ஒரு எதிர்கால பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவி சுத்திகரிக்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வல்லமையுள்ளதாக இருக்கிறது. ஆனால் அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கவில்லை என்றால் இந்த வசனத்தை நம்மால் சொல்லவே முடியாது. இந்த வேதாகமத்தை நம்மால் தூக்க முடியாது. ஒரு இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கவில்லை என்றால் கிறிஸ்தவம் இல்லை, அதுதான் உண்மை. அப்போ திருச்சபையின் துவக்கம் எங்கே ஆரம்பிக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளில் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலில் தான் ஒரு கிறிஸ்தவம் என்னும் மாபெரும் இயக்கம் அங்கே தோன்ற ஆரம்பிக்கிறது. எனவேதான் பரிசுத்த பவுல் ஒரு நல்ல வார்த்தையை நமக்கு சொல்லுகிறார். ரோமர் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை ஒருவர் சத்தமாக வாசியுங்கள். ரோமர் 4:25.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டும்
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டது நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். அது உண்மை, அது வரலாறு. அதுக்கு அடுத்த வசனம் தான் ஒரு முழுமையை கொடுக்கிறது. வாசியுங்கள்.
நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நாம் நம்முடைய பாவங்களுக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். பிரியமானவர்களே, நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக, நாம் பரிசுத்தமுள்ள ஜாதியாய் உண்டாவதற்காக, நம்முடைய கடந்த கால அந்த பாவத்தின் அனுபவங்களில் இருந்து நம்மை மாற்றி நம்மை பரிசுத்தமுள்ள கூட்டமாய் தெரிந்து கொள்வதற்காக அவர் உயிரோடு எழுப்பப்பட்டார். ஒருவேளை மரித்த தெய்வம் அப்படியே அவர் மரித்திருப்பார் என்றால், ஒருவேளை நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று நம்ம சொல்லிக் கொண்டே இருக்கலாமே ஒழிய, நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோமா என்ற ஒரு நிச்சயம் இல்லாமல் இந்த உலகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை தான் நாம் காணுவோம். நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற நிச்சயம் நமக்குள்ள இல்லை என்றால், இந்த உலகத்திலே பாவத்தினால் நாம் மனம் கசந்து, ஐயோ பாவத்திற்கு எனக்கு விடுதலை இல்லையே என்று சொல்லி நம்முடைய வாழ்விலே மடிந்து போயிருப்போம் என்பதுதான் உண்மை. பிரியமானவர்களே, ரோமர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. அதையும் ஒரு வாசியுங்கள். ஒரு வேதாகமத்தை திறக்காதவர்கள் அந்த வார்த்தையை கேளுங்கள்.
அவர் மரித்தது பாவத்திற்கென்று
பாருங்கள், அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார்.
ஒரே தரம் மரித்தார்.
அப்புறம்
அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறது.
பாருங்க, பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்த ஆண்டவர் தேவனுக்கென்று அவர் பிழைத்திருக்கிறார். நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக ஆண்டவர் பிழைத்திருக்கிறார். எனவேதான் பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், அதை நீங்க வாசிங்க, கட்டாயம் வாசித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி. கொலோசையர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பாருங்க, நீங்களும் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால் மேலானவைகளை நாடுங்கள். இங்கே பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திற்கு மரித்து நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்கு உயிரோடு எழுப்பப்பட்டது உண்மை என்றால், பிரியமானவர்களே, நீங்களும் கிறிஸ்துவோடு கூட இருக்கிற இந்த மேலானவைகளை நாடுங்கள். அந்த பகுதியை நீங்க பின்னால நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, இனியும் நீங்கள் பாவத்திலே வாழ்வதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று அந்த பகுதி அழகாக சொல்லப்படுகிறது. நீங்கள் அந்த வீட்டுல போய் நீங்க வாசித்து பாருங்க, அந்த பகுதியில சொல்லப்படுகிற ஒவ்வொரு உண்மைகளும் கிறிஸ்துவுக்காக பாவத்திற்கு மரித்தோம் என்று தீர்மானித்தீர்கள் என்றால் இனி இந்த பாவத்திற்கு வாழ்வதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஐந்தாம் வசனம் பாருங்க, ஆகையால் ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் பாவத்திற்காக மரித்து நான் நீதிமானாக்கப்படுவதற்காக உயிரோடு எழுந்தார் என்று நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால், அந்த விசுவாசத்திற்குரிய மேலானவைகளை நீங்கள் நாடுங்கள். அப்படி நாடாத பட்சத்திலே நம்ம ஒன்றை நாம் என்ன செய்யறோம், மறைமுகமாய் சாத்தானுக்கு முன்பதாக அறிக்கையிடுகிறோம். என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து பாவத்திற்காக மரித்தாரியா, ஆனால் நீதிமானாக்கப்படுவதற்கு அவர் உயிரோடு எழுந்திருக்கவில்லை என்று நம்முடைய வாழ்க்கை மூலமாய் நாம் அறிக்கை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் பாவத்திற்காக மரித்து நீதிக்காக ஆண்டவர் உயிரோடு எழுந்தார் என்று நீங்கள் அறிக்கை செய்வீர்கள் என்றால், ஐந்தாம் வசனம் சொல்கிறது பாருங்க, ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள் என்று பரிசுத்த பவுல் ஒரு சவாலை நமக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துவுடனே கூட நீங்கள் எழுந்தது உண்டானால், உங்கள் கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நமக்காக அவர் மீண்டும் உயிரோடு எழுந்திருக்கிறார். நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இனி நான் பாவி அல்ல. என்னுடைய கடந்த கால பாவத்தின் அனுபவங்கள் இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலினால் என்னை நீதிமானாய் மாற்றி இருக்கிறது என்று நீங்கள் நம்புவீர்கள் என்றால், அதை அறிக்கை செய்கிற கிறிஸ்தவர்களாய் இருப்பீர்கள் என்றால், நீங்கள் மேலானவைகளை நாடுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம மேலானவைகளை நாடுவோம். நம்ம நிறைய நேரம் பாத்தீங்கன்னா இந்த மண்ணுக்குரியவர்கள் என்பதை நாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறோம். இந்த மண்ணின் ஆசை, இந்த மண்ணுக்குரிய காரியங்களின் மீது வைக்கிற பற்று, இந்த மண்ணின் மீது வைக்கிற காரியங்கள், இந்த மண்ணின் மீது வைக்கிற யோசனைகள், இவையெல்லாம் அநேக வேளையில பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், நான் நீதிமானாக்கப்படுவதற்காக அவர் உயிரோடு எழுப்பப்பட்டார் என்பதை அது சொல்லாமல் அந்த நற்செய்தியை மறுதலித்துக் கொண்டிருக்கிறதா நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த கால வேளையிலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதல் என்னுடைய கடந்த கால பாவ வாழ்க்கையிலிருந்து, என்னுடைய கடந்த காலத்தின் பாவத்தின் வல்லமையிலிருந்து பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை எனக்கு வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. எனவே அவருடைய உயிர்த்தெழுதலினால் நான் மகிழ்ந்திருக்கிறேன். அவர் உயிர்த்தெழுதல் எனக்குள்ளே காணப்படுகிறபடியினால் பாவத்திற்கு மரித்த நான் எப்படி ஆண்டவர் பாவத்திற்கு மரித்து நாம் நீதிமானாக்கப்படுவதற்காக உயிரோடு எழுந்தாரோ அதே போல நானும் பாவத்திற்கு மரித்திருக்கிறேன், ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலில் நான் பிழைத்திருக்கிறேன் என்ற இந்த பவுல் அப்போஸ்தலனுடைய இந்த வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு, ஆண்டவரே உமக்காக வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன். பாவத்திற்கு மரித்த நான் இனி பாவத்திற்கு நான் பிழைக்க முடியாது. பாவத்திற்கு மரித்த நான் இனிமே நீதிக்கு தான் பிழைக்க முடியும். எனவே ஞானஸ்நானம் என்ற ஒரு அடையாளத்தை எப்படி சொல்கிறார்கள்? பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிற அனுபவம். ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்களை அறிக்கையிட்டிருக்கிறோம், நான் பாவத்திற்கு மரிக்கிறேன், நான் நீதிக்கு பிழைத்திருக்கிறேன். இது எதை குறிக்கிறது? என் ஆண்டவர் பாவத்திற்காக மரித்தார், நான் நீதிமானாக்கப்படுவதற்காக உயிரோடு எழுந்தார், அதில் நான் பங்கு கொள்கிறேன் என்று அது நம்மை அடையாளப்படுத்துகிறது.